நாளும் இந்த யகூதிகளுடைய இந்த நஸ்ரானிகளுடைய வாழ்க்கை இது கூடாது, இதை பின்பற்ற வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போது அப்போது சஹாபாக்களுக்கு மத்தியிலே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். சில விடயங்களை உதாரணம் காட்டியும் சொல்லியிருக்கிறார்கள். யகூதிகளுடைய பண்புகள், நஸ்ரானிகளுடைய பண்புகள், அவர்கள் கரண்டிக்கு காலால் கீழால் ரௌசரை பணிப்பார்கள், தாடியை சிரைப்பார்கள், மீசையை வளர்ப்பார்கள், இசையை விரும்புவார்கள், மதுவையும் மங்கையையும் அவர்கள் ஒரு சந்தோஷமான நிகழ்வாக எடுப்பார்கள். இதெல்லாம் யகூதியத்து நஸ்ரானியத்து, இது கிட்ட நீங்கள் நெருங்க வேண்டாம் முஸ்லிம்களே மூமின்களே என்று சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் தர்பியத்து கொடுத்தார்கள். தர்பியத்து மாத்திரம் கொடுக்கவில்லை, ஒவ்வொரு தொழுகையிலையும் நபி அவர்கள் அல்லாஹ் கடமையாக்கின இந்த தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை அல்லாஹ் இறக்கி வைத்தான். ஒவ்வொரு முஸ்லிமும் ஒரு நாளைக்கு ஐந்து விடுத்தம் இந்த யகூதிகளுடைய வழிமுறையை, இந்த நஸ்ரானிகளுடைய வழிமுறைகளை எனக்கு காட்டி தந்து விடாத ரப்பே என்று துஆ கேட்பதை அல்லாஹ் ஃபர்லாக ஆக்கியிருக்கிறான். சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலேயும் நாங்கள் ஓதுகின்றோம். இமாம் அவர்கள் ஓதுவார்கள், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஒவ்வொரு முஸ்லிமும் தொழுகையில் இதை கேட்க வேண்டும். இதை இந்த வார்த்தையை பாவிக்காவிட்டால் அவனுடைய தொழுகை செல்லுபடியற்றது, அவனுடைய தொழுகை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். எனவே சூரத்துல் ஃபாத்தியாவை அல்லாஹ் கட்டாயமாக்கி வைத்திருக்கிறான். அதுல என்ன கேட்கிறோம்? யா அல்லாஹ் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நீ எங்களுக்கு நேரான பாதையை காட்டி தந்து விடு, கூடாத கெட்ட மோசமான பாதையை விட்டும் நேரான பாதையை காட்டி தந்து விடு. அந்த நேரான பாதை யாருக்கெல்லாம் காட்டியிருக்கின்றாய்? ஒளிமார்கள், நபிமார்கள், சுஹதாக்கள், அன்பியாக்கள், இவர்களுக்கு எந்த வாழ்க்கையை காட்டி கொடுத்தாயோ, எதை ஹலாலாக்கி கொடுத்தாயோ அந்த வழிமுறையைத்தான் எனக்கும் காட்டி தந்து விடு ரஹ்மானே என்று அத்துடன் முடிக்க அல்லாஹ் விரும்பவில்லை. தொடர்ந்தும் கேட்க செல்கின்றான். கைரில் மக்தூபி அலைஹிம், யா அல்லாஹ் இந்த யஹூதிகளுடைய வழிமுறையை, வலல்லாலீன் இந்த நசாராக்கள் அவர்களுடைய வழிமுறையை என் பரம்பரைக்கு, என் குழந்தைக்கு, என்னுடைய இரத்தத்துக்கு, எனக்கு வழியை காட்டி தந்து விடாத ரப்பே என்று அல்லாஹ் துவா கேட்க வைக்கிறான். இந்த துவா பருவ வயது எத்தனத்திலிருந்து இதுவரைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த துவா கபூலாகவில்லை. நிறைய பேருக்கு இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காரணம் என்னவென்றால், ஒரு உதாரணத்தை கூறி வழங்கப்படுத்துகின்றேன். சகோதரர்களே, ஒரு ஆசிரியர் நீச்சல் தடாகத்திலே நீந்துவது பற்றி படித்துக் கொடுக்கின்றார். அதிலே ஒரு விடயத்தை கூறி சொல்லுகிறார். ஒரு மனிதன் தண்ணிக்குள் தாண்டி விட்டால் அவனை எவ்வாறு காப்பாற்றுவது என்று படித்துக் கொடுக்கின்றார்.
முதுவை தட்டி அவன் தண்ணீரை குடித்திருந்தால் முதுவை தட்டி தட்டி அந்த தண்ணீரை வெளியாக்க வேண்டும், சுத்த வேண்டும். அப்போது அவன் விழுங்கிய நீர் வெளியே வந்துவிடும் என்று கற்றுக் கொடுக்கின்றார். இதனை படித்த மாணவன் ஒரு நாள் பாதையிலே சென்று கொண்டிருக்கும் போது ஒருவன் தண்ணிக்குள் தவறி விழுந்து விடுகிறான், தாண்டு கொண்டு இருக்கிறான். நாம் படித்த பாடத்தை நம்முடைய ஆசான் சொன்ன விடயத்தை செய்வோமே என்று இவனும் தண்ணிக்குள் பாய்ந்து முதுவை தட்டுகின்றான், சுத்துகின்றான். ஆனால் தாண்டவன் செத்து விட்டான். என்ன காரணம் என்றால், இவன் முதுவை தட்டினதும் இவன் சுத்தினதும் அதை தண்ணிக்குள் வைத்துத்தான் செய்திருக்கிறான். வெளியே எடுத்து தட்டினால் வர விடயம், ஆசிரியர் சொல்லிக் கொடுத்த விடயம் சரி, ஆனால் ஒரு விடயத்தை மிஸ் பண்ணி விட்டான். வெளியே ஆளை தூக்கி எடுத்து தண்ணி இல்லாத பகுதியில வைத்து தட்டி இருந்தால் அவன் தப்பி இருப்பான். ஆனால் இவன் தண்ணிக்குள் வைத்து ஆசிரியர் சொன்ன மாதிரி தட்டி நான் செத்து விட்டான். இதே போலதான் நாங்களும் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் அந்த யகூதிகளுடைய நஸ்ரானோட வழிகளை எங்களுக்கு காட்டி தந்திராதே என்று துஆ கேட்கிறோம். எப்படி கேட்கிறோம் தெரியுமா? முகத்தில தாடி இல்ல, நபி சொன்ன அந்த யகூதிகளோட பண்புகள் எல்லாம் பின்பற்றி கொண்டு கரண்டு காலுக்கு ரௌசர், போதை, இதே போல இசை, இதே போல பிறந்த நாள், இதே போல சீதனம், இப்படி யகூதிகளோட வாழ்க்கையெல்லாம் பின்பற்றி கொண்டு சஃப்புக்கு வந்து கரண்டு காலுக்குள்ள ரௌசரையும் போட்டு தாடியையும் சிரைச்சி மீசையும் வளர்த்து நபி எதெல்லாம் யகூதியோட பண்பு என்று சொன்னாங்களோ அதெல்லாம் செய்து கொண்டு யா அல்லாஹ் எங்களுக்கு யகூதியோட வழிமுறைகளை காட்டி தந்து விடாதே என்று துவா கேட்கிறது. தண்ணிக்குள் வைத்து முதுவை தட்டி காப்பாற்றுவதை போன்றுதானே சகோதரர்களே. உண்மையான துவா கபூலாக வேண்டும் என்றால் வீட்டிலே எத்தனை அனாச்சாரங்கள், வீட்டிலே எத்தனை பாவங்கள், ஈடு என்ன, அடகு என்ன, வட்டி என்ன, எத்தனை பொய்கள், எத்தனை ஏமாத்துக்கள், எத்தனை வியாபார மோசடிகள், எத்தனை வயல் மோசடிகள், இதெல்லாம் செய்து கொண்டு யகூதிகளுடைய வழி மட்டும் காட்டினார் என்றால் எப்படி அல்லாஹ் கபூல் செய்வது? மேலான பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இந்த யகூதிகளுடைய இந்த நஸ்ரான வாழ்க்கை என்ன என்று உலமாக்களிடம் சென்று எழுதிக் கொள்ளுங்கள், அதை இல்லாமலாக்குங்கள். நபியை சுன்னாவை பின்பற்றுங்கள். டைனிங் டேபிள் மேசையிலே சாப்பிடுவது யாருடைய பழக்கம்? நபி சொன்ன பழக்கமா? நபி சொன்ன பழக்கமா? இப்படி ஒவ்வொன்றாக அடுக்கிக் கொண்டு போகலாம். அதை விரிவாக செல்லவில்லை. நானும் நீங்களும் வாழுகின்ற வாழ்க்கை அதுதான். யகூதியோட வாழ்க்கை இன்பம், இறுக்கமான ஆடை, சொஃப்டான ஆடை பெண்களுக்கு இன்பம். ஆண்களுக்கு முன், அந்நிய ஆண்களுக்கு முன்னில் அழகுபடுத்தி உதட்டுக்கு சாயம், முகத்தில எத்தனை பவுடர், இதெல்லாம் போட்டு அலங்கரித்து திரிவது யாருடைய பழக்கம்? எல்லாமே யகூதிகளுடைய நஸ்ரானியுடைய பழக்கம். இதெல்லாம் செய்து கொண்டு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று துஆ கேட்பது நியாயமா சகோதரர்களே? உள்ளத்திலிருந்து சிந்தியுங்கள்.